Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தஞ்சாவூர் ஸ்பெஷல் thenagi thirattu paal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். thenagi thirattu paal ஸ்வீட்டை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஸ்வீட்டை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியாக ஒரு sweet recipe செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த sweet recipe உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்போவும் போல் உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் my style குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். thenagi thirattu paal செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட 3 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அரிசியும் பருப்பையும் வறுத்து விட்டுக்கலாம். அரிசி பொரிஞ்சு வரணும். அதே போல் பாசிப்பருப்புடைய பச்சை வாசனை போயிட்டு லைட்டாக நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. அதே சமயம் பாசிப்பருப்புடைய பச்சை வாசனையுமே போயிட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகி நல்லா வறுப்பட்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அரிசியையும் பருப்பையும் ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த அரிசி பருப்புடைய சூடு கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா இந்த அரிசி பருப்பை ஒரு 2லேருந்து 3 டைம் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த அரிசி பருப்பு ஊறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அரிசியையும் பருப்பையும் ஒரு 30 மினிட்ஸுக்கு ஊற விட்டுடுங்க. 30 மினிட்ஸ் ஊற விட்டதுக்கு அப்புறமா அரிசி பருப்பு நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போ இந்த ஊற வச்ச அரிசி பருப்பை ஒரு மிக்ஸி கப்பில் மாற்றிக்கலாம். அரிசி பருப்பை ஊற வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துட்டோம்ல, அந்த தண்ணியில் அரிசி பருப்பு ஊறி ஒரு 1/4 கப்பலுக்கு தண்ணி மட்டும் அரிசி பருப்பில் இருக்குது. அந்த தண்ணியோடவே சேர்த்து மிக்ஸி கப்பில் சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பை மிக்ஸி கப்பில் சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ மிக்ஸி கப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த அரிசியும் பருப்பையும் நல்லா ஃபைன் பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கலாம். இந்த அரிசி பருப்பை அரைக்கும் போது இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா ஃபைனாக அரைஞ்சிருக்கணும் இந்த மாதிரி. அடுத்து இதில் வந்துட்டு ஒரு பெரிய சைஸ் தேங்காவில் பாதி தேங்காவை மட்டும் எடுத்து அந்த தேங்காய் மேலே கருப்பு தோல் இருக்கும்ல, அதை ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி மிக்ஸி கப்பில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸி கப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்ப நல்லா ஃபைன் பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கலாம். தேங்காவை ஒரு கப்பால் மெஷர் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம தேங்காவை எந்த கப்பில் மெஷர் பண்ணுறோமோ அந்த கப்பாலேயே ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஏற்றுக்கிட்டு அரிசி பருப்பு தேங்காய் இது மூணுத்தையும் அரைக்கும்போது அந்த ஒரு கப் தண்ணியை சேர்த்து அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட தேங்காய் அரிசி பருப்புலாம் அரைப்படாமல் இருக்கக்கூடாது. நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். அப்போ தான் இந்த ஸ்வீட்டோடைய டெக்ஸ்சர் வந்துட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், thenagi thirattu paal செய்கிறதுக்கு அரிசி பருப்பு தேங்காய் இது மூணுத்தையுமே அரைச்சாச்சு. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணல் வச்சுட்டு வாணலில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நெய் சேர்க்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பட் நெய் சேர்த்து செஞ்சால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால நெய் சேர்த்து செஞ்சுருக்கேன்.
நெய் மெல்ட் ஆனதுக்கப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அரிசி பருப்பு தேங்காய் இதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம தேங்காவை மெஷர் பண்ணிக்கிட்டோம்ல கப்பு, அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணியை நம்ம இந்த அரிசி பருப்பு தேங்காய் பேஸ்ட்டு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்துட்டு தண்ணியை மிக்ஸி கப்பில் சேர்த்து ஒரு ரின்ஸ் பண்ணி அந்த தண்ணியை சேர்த்துருக்கேன். அரிசி பருப்பு தேங்காய்லாம் அரைக்கும் போதே வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கோம். இப்போது அதை வந்துட்டு வாணலில் சேர்த்ததுக்கு அப்புறமா திரும்ப ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். மொத்தமாக 2 கப் அளவுக்கு தண்ணி போதுமானதாக இருக்கும் இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு. தண்ணி சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஏன்னா அரிசி சேர்த்துருக்கோம்ல, அதனால் அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். ஸ்வீட் டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கறதுக்காக இது கூட ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அகைன் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் இந்த ஸ்வீட் செஞ்சுங்க அப்படின்னா அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த மிக்சரோடைய கன்சிஸ்டன்சி பாருங்கள், கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இது நல்லா கெட்டியாகி அரிசி பருப்பு நல்லா வெந்து வரும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் இருந்ததை விட இப்போ நல்லா வந்து கெட்டியாகி அரிசி பருப்புலாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்துட்டு இது கூட ஸ்வீட் டேஸ்ட்டுக்காக ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்க வேண்டாம். நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா இந்த அரிசி பருப்பு தேங்காய் நாட்டு சர்க்கரை இது எல்லாமே கலக்கிற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடும்போது கொஞ்சம் இலகுன போல் இருக்கும் ஸ்வீட்டு. ஆனால் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா திரும்ப வந்து நல்லா கெட்டியாகி வரும். சர்க்கரை சேர்த்துட்டு நம்ம கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா இது நல்லா கெட்டியாகி இந்த மாதிரி வானலில் சைடில் கொஞ்சம் லைட்டாக ஒட்டி பிடிக்காமல் வருது பாருங்கள். இது இன்னுமே நல்லா கெட்டியாகி நல்லா வானலில் ஒட்டி பிடிக்காமல் வரணும். அது வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா திக்காகி வானலில் நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நல்லா கெட்டியாக இருக்குல்ல. இந்த ஸ்டேஜில் இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா அப்சார்ப் ஆகுற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெய் வந்து ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு நெய் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா மட்டும் இந்த ஸ்வீட்டில் நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நெய் சேர்த்து நல்லா அந்த ஸ்வீட்டில் அப்சார்ப் ஆகுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா திரும்ப ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து திரும்ப அந்த ஸ்வீட்டில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்காக நம்ம லாஸ்ட்டாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கோம்ல, இந்த நெய் எல்லாமே அந்த ஸ்வீட்குள்ளே அப்சார்ப் ஆகி இருக்கும். நம்ம குக் பண்ண குக் பண்ண நம்ம சேர்த்துக்கிட்ட நெய் எல்லாமே வெளியே வர ஸ்டார்ட் ஆகும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் நெய் சேர்க்கலை அப்படின்னா அந்த தேங்காவில் இருக்கிற எண்ணெயே வந்துட்டு அந்த ஸ்வீட்லேருந்து தனியாக பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் அந்த ஸ்வீட்டை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே வந்து குக் பண்ணிக்கணும். நெய் சேர்த்ததுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த திரட்டு பாலை நம்ம வந்து குக் பண்ணோம் அப்படின்னா நெய் சைடில் வந்துட்டு இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு வரும்.
நெய் இந்த மாதிரி நல்லா சைடில் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஸ்வீட்டை நீங்கள் சர்வ் பண்ணலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இந்த thenagi thirattu pal. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட நெய் எல்லாமே சைடில் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தேங்காய் திரட்டு பாலை நீங்கள் சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், டேஸ்டியான thenagi thirattu pal ரெடி. இதுக்கப்புறம் ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணுச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க இந்த தேங்காய் திரட்டு பாலை தான் செய்ய சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த டேஸ்ட்டு நம்ம நாக்கில் ஒட்டிக்கும். அதே போல் இந்த ஸ்வீட்டை செய்கிறதுமே ரொம்ப ஈஸி. நீங்கள் இன்னும் ஒரு டைம் கூட இந்த தேங்காய் திரட்டு பாலை செஞ்சு சாப்பிட்டதே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன் இந்த thenagi thirattu paal recipe உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ட்ரெடிஷ்னலான ஸ்வீட் ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அது என்னை ரொம்ப ரொம்ப மோட்டிவேட் பண்ணும். இந்த ரெசிபியை பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தேங்காய் திரட்டு பாலை கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு நம்ம குக் பண்ணியிருக்கோமான்னு செக் பண்ணுறதுக்காக இந்த ஸ்வீட்டை கையில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி உருண்டை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உருண்டை பண்ணுறதுக்கு வரணும். அதே போல் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். நீங்கள் வாயில் வச்சதுமே கரையிற அளவுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதே போல் ஒரு சூப்பரான அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.